கோவையில் பிரதமர் நரேந்திர மோடி பேரணிக்கு அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடியின் பேரணி தற்பொழுது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் வருகை தொடர்பாக எஸ்பிஜி சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகளோடு தற்பொழுது ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்துள்ளதை மேற்கோள் காட்டி அனுமதியானது மறுக்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. கோவையில் நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோட் ஷோ நடத்த அனுமதி கோரப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியின் பேரணி அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் இருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், என்னென்ன காரணங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியின் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது? காவல்துறை தரப்பில் இருந்து கொடுக்கப்படும் விளக்கங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது ஐந்தாவது முறையாக பிரதமர் மோடி வந்து தமிழகம் வந்திருக்கிறாரு. குறிப்பாக பாத்தீங்கன்னா வரும் பதினெட்டாம் தேதி கோவையில வந்து அவர் அந்த வாகன பேரணிக்காக அனுமதி கோரி இங்க இருக்கக்கூடிய பா கோவை மாவட்ட பாஜக சார்பில் வந்து மாநகர காவல் ஆணையரிடம் ஒரு மனு அளிக்கப்பட்டிருந்தது. இதுல வந்து கிட்டத்தட்ட கண்ணப்ப நகர்ல ஆர் எஸ் புரம் வரை வந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து வாகன வாகன பேரணி வந்து நடத்துவதற்கான அனுமதி தான் கோரியிருந்தாங்க. இருப்பினும் இது தொடர்பாக பாத்தீங்கன்னா இங்க எஸ்பிஜி அதிகாரிகள் மற்றும் நுண்ணறிவு பிரிவு மற்றும் மாநகர காவல்துறை உயர் அதிகாரிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதுல வந்து பல்வேறு விஷயங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதன் பிறகே பாத்தீங்கன்னா இந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதிரியான வாகன பேரணிக்கு அனுமதியானது ஏற்கனவே வழங்கப்பட இது இதுவரை வழங்கப்படவில்லை. அதே போல இங்க வந்து ஏற்கனவே இந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள் போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய காரணத்தினாலும் பிரதமரின் பாதுகாப்பு கருதியும் இந்த வாகன பேரணிக்கு அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தற்போது பாத்தீங்கன்னா இங்க த தமிழகத்துல குறிப்பா கோவையிலையும் பாத்தீங்கன்னா இந்த பொதுத் தேர்வுகள் வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இங்க அந்த தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படும், இங்க வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும். அதே போல இது முக்கியமான ஒரு பிரதானமான சாலை, அதிக அளவு பொதுமக்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு பகுதி அப்படின்றனாலையும் இங்க வந்து பாதுகாப்பு கொடுப்பது வந்து கடினம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல பிரதமரோட பாதுகாப்பை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த பேரணிக்கு வரக்கூடியவர்களை வந்து முழுமையாக சோதனை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இந்த பொது இடங்கள்ல பொது இடத்துல இந்த ரோட் ஷோ நடத்தும் நடத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த மெட்டல் டிடெக்டர் மூலமாக ஒவ்வொருத்தரையும் வந்து சோதனை செய்து அந்த பேரணிக்கு அனுமதிப்புன்றது மிகவும் சிரமமான ஒரு விஷயம் அப்படின்றதையும் வந்து மாநகர போலீசார் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இங்க உயர் அதிகாரிகள் மற்றும் நுண்ணறிவு பிரிவு, அதே போல பிரதமரின் பாதுகாப்பு தனி பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் எல்லாமே சேர்ந்துதான் இங்க ஆலோசனை மேற்கொண்டாங்க. இந்த ஆலோசனையில் ஆலோசனை கூட்டத்தில் தான் இந்த மாதிரியான விவ விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலேயே தற்போது கோவையில வந்து பிரதமர் கலந்து கொள்ளும் வாகன பேரணிக்கு வந்து அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் இது குறித்து இங்க இருக்கக்கூடிய பாஜக மாவட்ட நிர்வாகிகள் கூறும்போது திட்டமிட்டபடி நாங்கள் வந்து ரோட் ஷோ நடத்துவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இருப்பினும் பாதுகாப்பு கருதி தற்போது இங்க வந்து வாகன பேரணி நடத்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது.
தென்னிலவன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.